ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் டைரக்டராக இந்த இண்டஸ்ட்ரிகில் என்னுடைய ஜேர்னி ஆரம்பித்தேன் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு வருஷம் சக்சஸ் ஃபெயிலியர் ஒன்றும் இல்லாமல் போகிறது எல்லாமே பார்த்துட்டேன் ஸோ எல்லாத்தையும் தாண்டி பத்திரிக்கை எனக்கு தந்த ஆதரவும் அன்பும் மிக பெருசு ஸோ தேசிய விருதுலேருந்து மாநில விருதுலேருந்து ஃபிலிம்ஃபேரில் இருந்து கேன்ஸில் இருந்து எல்லாத்தையும் பார்த்து இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் கடந்ததுக்கு பத்திரிகையாளர் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் என் மனமார்ந்த நன்றி இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு படம் தான் ஒரு ஒரு வெப் சீரீஸ் ஏன்னா ஐ லவ் சினிமா சினிமாவளதான் இதுக்கு பின்னாடி ஒன்னே ஒன்றுதான் இருக்குது மேடம் ராதிகம்மன் சொல்கிறப்ப சொன்னாங்க பாலனுக்கு சினிமான்னா ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவை வெப் வெப்சீரிஸ் பண்ணுற அந்த கிளாரிட்டி இருக்குன்ட்டு இன்னும் இருக்குது வெயில் முடிஞ்ச பிறகு சரஸ் சார் வந்து என்கூட படம் பண்ணுங்கன்னு ஒரு செக்கை என் கையில் கொடுத்தாங்க நான் நிஜமாக செக்கை வாங்காமல் அப்போ என் கையில் அஞ்சு பைசா காசு இல்லை ஆனால் சத்தியமாக எனக்கு உங்கள்கிட்ட கதை இல்லை சார் கதை யோசிச்சு நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்கை நான் வாங்கவே இல்லை அதுபோல் தான் என் கல்யாணமே ஆச்சு எங்கள் அப்பா தான் செலவு பண்ணேன் ஸோ டுவார்ட்ஸ் ஒரு சினிமாவை நோக்கி பேஷன் தான் நிஜமாவே நான் காசுக்காக வேலை செய்கிற ஒரு ஆள் கிடையாது ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் என் படத்தில் ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் தான் எனக்கு எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கும் நம்ப மாட்டீங்க அங்காடி திரு ரங்கனா ஸ்ட்ரீட்டில் ஷூட் பண்ண முடியுமான்னு யாருக்குமே தெரியாது ஆனால் நான் ஒரு கதையை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தேன் முட்டால் மாதிரி ஆனால் அது நடந்துச்சு ஒன்னு சத்தியமா நீங்க நம்புனீங்கன்னா எப்பயுமே அது நடக்கும் அத நான் வந்து என் வாழ்நாள் ஃபுல்லா பார்த்துருக்கேன் சங்கசார்ட்டை பார்த்துருக்கேன் அவர் பட் அவ்வளவு பெரிய பட்ஜெட் அது நடக்கும் எனக்கும் அது நடக்குமான எனக்கு அங்காடி திரு நடந்துச்சு வெயில்ல விருந்தினர்லாம் ஷூட் பண்ண முடியாதுன்னு நண்பன் வரதராஜன் சொன்னான் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் முதல் முதல்ல கேமரா எடுத்துகிட்டு விருதுனார் நான் ஷூட் பண்ணேன் அந்த விஷுவல்ஸ் இன்னும் விருதுனாக்கிறேன் வந்து புதுசா மலரா மலர்த்தி நிற்குது ஸோ இப்படி தான் என்னுடைய ஜேர்னி அதனால எனக்கு ஒரு எப்பயுமே எனக்கு வந்து சினிமாங்கிறது முக்கியமான விஷயம் அது டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் நூறாவது நாள் வாட்போஸ் ஓட்டுற வரைக்கும் அந்த படத்தை நானாக சுமந்துட்டு அழைகிற ஒரு ஆளாக தான் நான் எப்பயுமே அந்த சினிமாவில் இருந்திருக்கிறேன் இருப்பேன் இப்படியே என்னை சினிமா வச்சிருக்கோன்னு நம்புகிறேன் உங்களுடைய அன்பால் நான் நினைக்கிறேன் அந்த அன்புக்கு நன்றி தலைமைச் செயலகம் ஒரு சடன் ஆஃப் ஆல் ஒரு கோவிட் லாக்டவுன் ஸ்டார்ட் ஆகிறப்ப ராதிகா மேம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க பலன் இந்த மாதிரி ஒரு சிஎம் பற்றி ஒரு கதை இருக்குது நீங்கள் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க அந்த கதையை நான் கேட்டேன் கண்டிப்பாக அவங்கள்ட்ட சொன்ன மாதிரி இந்த கதையை பண்ண நம்ம ஊரில் இருக்க முடியாது மேடம் அப்படின்னு சொன்னேன் அதுக்கு பிறகு அந்த கதையை நான் எழுதி வேணா நான் ஸ்கிரீன் ப்ளே பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறேன் பிடிச்சிருந்தால் நம்ம பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னேன் கிட்டத்தட்ட ஜெயமோகன் அவர் தான் அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னேன் அவர் தான் இந்த லைன் சொன்னார் அதுலேருந்து தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்ககிட்ட சொன்னேன் ஸோ உடனே அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்போ பக்கத்தில் வந்து அவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு சொல் சொல்கிறதுக்கு முன்னாடி சார் சார் சூப்பராக இருக்குது ராதிகா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அதான் குட் சைன் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு இந்த ஜேர்னி அதுக்கு பிறகு ஜீலில் சொல்லி ஓகே பண்ணோம் அப்படி தான் இந்த ஜேர்னி அந்த கதை இந்த படம் துவங்கிச்சு ஸோ அந்த படம் துவங்கறப்ப நினைச்சேன் ஒரு வெறும் அரசியல் படமா மட்டும் எல்லாரும் பண்றாங்க க்ரிட்டைஸ் பண்றாங்க எல்லாம் செய்யறாங்க இந்த அரசியல் படத்தை தாண்டி இந்த படத்துல வேற ஒண்ணு சொல்லணும் எந்த அரசியல் படத்திலேயும் சிஎம் கெட்டவர்தான் ஏன்னா முதல் முறையா சிஎம் நல்லவரா கெட்டவரா அவர் ஊழல் பண்ணியிருக்காரா பண்ணலையா அது மேட்டர் இல்லை சிஎம்ங்கிற அந்த போஸ்ட்ல இருந்துட்டு ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டாவே ஊழல் செஞ்சவன்னு அர்த்தம் இல்லை சுமத்தப்பட்ட ஒரு முதல்வரின் அக மன புற சிக்கல்களை இந்த படம் பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட ஒரு சி அக சிக்கல்களை அவர் என்ன பிரஷரை இந்த பீரியட் ஆஃப் த்ரீ மந்த்ஸ் அனுபவிக்கிறாரு இத மட்டும் சொல்லணும்னு நினைச்சேன் அவர் நல்லவரா கெட்டவரா எதையுமே சொல்லணும் இல்லை அதை அப்படியே விட்டுருந்தேன் ஒரு ஒரு கதை சொல்வார் நீங்க உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன் கைமூக்குன்னு ஒரு கதை சொல்வார் நாகர்கோவில் பக்கம் தப்பு செஞ்சவங்க நல்லவங்களா கெட்டவங்களா சோதிக்க ஒரு டெஸ்ட் இருக்கு கொதி கொதிக்கிற எண்ணெயை கொண்டு வந்து சுசீந்திரம் கோயில் முன்னாடி வைப்பாங்க அந்த கொதிக்கிற எண்ணெய் வெண்ணெய்க்கு நென்னைக்குள்ள ஒரு அனுமார் போடுவாங்க கை வேகாம எடுத்துட்டா நல்லவன் கை வெந்துட்டா கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன அவங்களுடைய பேத்தி கேட்கும் கை வேகாமல் எடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்துல நம்ம ஏதாவது ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சோம்னா இல்ல மக்களுக்கு நல்லது தான் ஒரு தலைவனுடைய வேலை அப்படின்னு நினைச்சோம்னா அதுதான் தலைவனுடைய காதல் அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு சில தப்புகள் பண்ண வேண்டி இருக்குங்கிறதா அதுக்கு பின்னாடி இருக்கிற அன்றலை டீசர்னுடைய உங்களுக்கு தெரியும் நீதினா என்ன மக்கள் மீது கொண்ட காதல் தான் நீதி மக்களுக்கு நல்லது செய்யணும்னா அந்த நீதியை காப்பாற்றணும்னா சில தவறுகள் செய்ய வேண்டி இருக்கும் அந்த தவறுகளுக்கு தப் தண்டனை கூட கிடைக்கும் அத சட்டம் சொல்லணுமே தவிர நீதின்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு இடத்துல சொல்லிருப்பேன் இது மாதிரி இந்த படம் முழுக்க அரசியலையும் தாண்டி நிறைய விஷயங்களை எனக்கு பேசுறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சு நான் எல்லா எல்லா நேரமும் என்னை நான் நான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கிறப்ப நினைச்சிருக்க ஒரு இடம் உண்டு ஸ்ரேயாவும் கிஷோரும் பேசுகிற ஒரு இடம் எவ்வளோ ப்ரெஷராக இருக்கிறீங்க கட்சி என்ன ஆக போகுது இந்த நாடு என்ன ஆக போகுது வீடு என்ன ஆக போகுதுன்னு சொல்றப்ப அவங்க ஸ்ரேயா சொல்லுவாங்க மேற்கு தொடர்ச்சி மலை மேலே ஊரில் எறும்பு நினைச்சுக்குமா இந்த மலையவே நான் தான் தூக்கி சுமக்கிறேன்னு அது மாதிரி இருக்கு நீங்கள் கவலைப்படுறதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அவர் அப்படியே கூர்ந்து பார்ப்பார் இத்திரை கொய்யா பிஞ்சே இதில் நாம் சிற்றெரும்பே அப்படின்னு பாரதிதாசனுடைய வரிய சொல்லுவாரு அவ்வளோ இது மேல உலகத்துல இருந்து கீழே பார்க்கறப்ப நம்மளும் எறும்பு மாதிரிங்க நம்ம எந்த பிரஷரையும் தூக்கி சுமக்க தேடிவில்லை நம்ம எறும்பு நினைச்ச கணத்துல நம்ம மண்டல இருக்க எல்லா திலங்கனமும் கீழே அப்படி அப்படி குப்பை மாதிரி அப்படி விழுந்துரும் அப்படிங்கிற வரியை நான் ஒவ்வொரு நாளும் எனக்கு ப்ரெஷர் வர்றப்பெல்லாம் நினைச்சுப்பேன் அப்படி எனக்கு நானே பர்சனலா சொல்லிக்கிற ஒரு லைன் நிஜமாவே ஜார்க்கண்ட்ல இருக்கிற பழங்குடியினரை அடிச்சு துரத்தி கற்பழிக்கப்பட்டு வீடுகள் கொளுத்தப்பட்டு அங்கிருந்து ஓடி வர்ற ஒரு பெண்ணுடைய கண்களிலிருந்து தான் இந்த கதை துவங்குகிறது நான் அது கேட்குறப்ப அந்த லைன் படிக்கிறப்ப எனக்கு தோணுச்சு காடுன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு என் வீட்டில் என் பையன்கிட்ட கேட்டேன் அவன் சொன்னான் ஊட்டிக்கு போனோமே டாடி ஒரு ரெசார்ட் அப்பா உங்களுக்குலாம் ஊட்டின்னா ஊட்டியில் இருக்கிற ரெசார்டு தான் காடா காடுன்னா என்னன்னு தெரியாதா இந்த வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது இந்த மாதிரி நிறைய கேள்விகளை இந்த வெப் வெப்சீரீஸ்ல இந்த கேள்விகளை அங்கங்க தொக்கி நிக்க தான் என்னோட இடம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த கேள்விகள் ஏதோ ஒரு விதைய தூச்சுனா அதுவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் நான் நினைக்கிறேன் ரெண்டாவது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் சென்று வருகிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு எல்லா மாநிலத்துக்குள்ளையும் நூக்கன்காரர் போற ஒரு லொகேஷன் ஹண்டிங் இருந்துச்சு அதுக்கு நான் தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் அவ்வளோ முன்னேறி ஆரம்ப சுகாதார நிலையத்துல இருந்து மெடிக்கல்ல இருந்து ரோடுல இருந்து அவ்வளோ முன்னேறி ஜார்க்கண்ட்லாம் ஒரு ஒரு பெட்ரோல் பங்க்ல பார்த்தேன் ஒரு ஒரு டேபிளை விரிச்சு நம்ம ஊர்ல லாட்ரி டிக்கெட் விற்கிற மாதிரி மாத்திரை பத்து மாத்திரையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு நான் பீகாரில் ஒரு இடத்துல ஒரு வில்லேஜ்ல கேட்டேன் ஒரு சமூக ஆர்வலர்கிட்ட கேட்டேன் அப்ப என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு பொண்ணு ஒரு அண்ணன் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கான் அவங்க வீட்டில் இருக்க எல்லா ஆம்பளைங்களும் அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணிட்டாங்க அந்த பொண்ணு வந்து இப்படி பலாத்காரம் பண்ணிட்டாங்க என்ன செய்யறதுன்னு கேட்டுச்சு இப்படி ஒரு இடத்துல தான் இந்தியாவில் இருக்கிற வேற எல்லா மாநிலங்களும் இருக்கிற சமூக நீதி அரசியல் இருக்கிறது நான் நம்ம ஊர்ல ஒரு வயசான பாட்டிய போய் கிராமத்துல போட்டோ எடுத்தா ஏ எடுக்கட்ட போடா இப்படின்னு சொல்ற இடத்துல எந்த அரசியல் கட்சியின் சொல்லுங்க அதையும் தாண்டி ஐம்பது ஆண்டு காலம் நம்மளை தமிழ்நாட்டுல வழிநடத்தின மார்க்சிய அம்பேத்கரிய அரசியல் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு வைத்துக்குள்ள இருக்கிறதுல இருந்து ஒருவன் சா செத்து போற வரைக்கும் அவன் வளர்வதற்கான சட்டங்களை இந்த அரசாங்கம் வகுத்திருக்கு அடுத்து அந்த பதவிக்கு யார் வந்தாலும் சரி வராட்டிலும் சரி ஒவ்வொருத்தருக்குமான ஒரு அரசியல் பாதுகாப்பை ஒரு அரசாங்கம் வழங்கி இருக்குன்னு தோணுச்சு என்ன ஊழல் இருந்தாலும் அரசாங்கம் இதை வழங்கி இருக்குன்னு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு இன்னும் இந்த பொலிட்டிக்கலுக்குள்ள இந்த அரசியலை கூர்ந்து பாக்குறப்ப இந்த உலகத்திலேயே ஜனநாயகத்தை விட சிறந்த ஆட்சி முறை எதுவும் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு ஜனநாயகத்தை கட்டமைக்கிறோன்னா ஊழல் நிறைந்ததா தான் இருக்கும் ஆனா மக்களுக்கு நலன் போய் சேரும் எப்படி நலன் போய் சேரும் எதிர்கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கும் இந்த கட்டமைப்பு தான் இந்த கட்டமைப்பை தான் நம்ம ஒவ்வொரு முறையும் தவற விடாம காப்பாத்திக்கணும் ஜெயிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல எதிர்கட்சியை சேர்த்து ஓட்டு போகணுங்கிற இந்த அரசியலை ஒரு படம் சின்னதா பேசினா போதும் ஒரு வெப்சீரிஸ் சின்னதா பேசினா போதும் ஒரு ஒரு லாங்குவேஜ் பேசினா போதும் நம்ம இருக்கிற பத்திரிக்கைகள் கலை அலை இலக்கியம் எல்லாமும் சேர்ந்து ஒரு மனுஷனை பொலிட்டிசைஸ் ஆக்கிட்டாவே அவன் ஒரு கட்டத்துல போய் நிற்பான் நான் நீனால ஒரு ஷோல பார்த்தேன் ஒரு மாதிரி உடல் குறைபாடு கொண்ட ஒரு சின்ன குழந்தை அந்த குழந்தை இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த அம்மா ஸ்கூலுக்கு தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் விட்டு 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 வேலை செய்யுது அப்படின்னு அந்த ஷோ முடிகிறப்ப இருபத்தோரு வயசு வரைக்கும் அது செஞ்சுக்கிட்டு இருக்கு இப்போ அந்த பா அந்த அம்மாக்கு வந்து எழுபது ஆயிடுச்சு அப்ப கோபிநாத் அவர்கள் கேட்கிறாங்க ஏமா அவள் அவன் காலில் நிக்கணும்ல படிச்சாதான் அவன் காலில் நிற்க முடியும் இந்த சொல்ற அரசியலை எழுபது ஆண்டு காலம் பெரியாரும் தொடர்ந்து அரசியலும் நமக்கு ஏதோ ஒரு விதத்துல நம்ம ஜீன்ல நம்மளுடைய பேச்சில் நம்மளுடைய குரல்ல நம்ம டீ கடைகளில் நம்ம பத்திரிகைகள்ல ஏதோ ஒரு விதத்தில் புகுத்திக்கிட்டே இருக்கு நம்ம பேருக்கு பின்னாடி ஜாதியை போடாம இருக்கிறதே ஒரு அரசியல் தான் நான் நினைக்கிறேன் நீ என்ன ஜாதின்னு கேட்காம இருக்கிறதே ஒரு அரசியல் தான் நினைக்கிறேன் ஸோ ஏதோ ஒரு விதத்துல இந்த இது ஒரு நுனி ஒரு புள்ளி இது இந்த வெப்சீரிஸ் நகர்த்தினாலே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவான்னு நினைக்கிறேன்